ஈஸியான Onion Pakoda எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல வெங்காயம் எடுத்துக்கோங்க, கருவேப்பிலை எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு மசாலாவுக்கு 2 பச்சை மிளகா, கொஞ்சோண்டு சோம்பு, அப்புறம் ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் எல்லாத்தையும் போட்டு நல்லா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. கிரைண்ட் பண்ணதை இதில் ஆட் பண்ணிக்கலாம். இன்ஸ்டன்ட் பஜ்ஜி மாவு மிக்ஸ் ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் வீட்டிலே நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணலாம். அதுக்கு அரிசி மாவு, கடலை மாவு, கொஞ்சோண்டு பெருங்காயம், அப்புறம் உப்பு. தண்ணி லைட்டாக தெளித்தா போதும், ரொம்ப ஆட் பண்ண வேண்டாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லா சூடாகணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா எங்கள் பகோடா போடுங்க. நல்லா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணுங்கள். அப்போ தான் ஈஸியாக ஃப்ரை ஆக முடியும். எடுத்துடலாம். சுவையான Onion Pakoda தயார். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இதே மெத்தடில் நீங்கள் கேஷ்யூ நட் பக்கோடாவும் செய்யலாம். டேஸ்ட்டு இதெல்லாம் இருக்கும். என்னோடய யூடியூப் சேனல் நிறையா ஃபுட் வ்ளாக்ஸ் போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். ஆனியன் வச்சு ஆனியன் ரிங் பஜ்ஜி பண்ணியிருக்கேன், அதையும் செக் பண்ணி பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.